ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று பொருள் பற்று எது அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம், ஆராய போகிறோம், ஒரு தெளிவு நிலைக்கு வரப்போகிறோம். பொருள் அப்படின்றத நம்ம பகுப்பாய்வு செய்யணும், பற்று அப்படின்றத பகுத்தாய்வு செய்யணும். அதன் பிறகுதான் உண்மையான அந்த பொருள் பற்றுன்னா என்னன்னு நாம் புரிஞ்சிக்கவும் முடியும், அறிந்து கொள்ளவும் முடியும், தெரிந்து கொள்ளவும் முடியும், தெளிவான நிலையில் அதை கையாளவும் முடியும். பொருள் அப்படின்னு சொல்லும் போது இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களில் ரெண்டு வகையான மனிதர்கள். நான் நல்லா வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரகம், நான் பிறவிப்பேற்றை அடைய வேண்டும் அப்படின்னு வாழக்கூடியவங்க இரண்டாவது நபர். இதில் இந்த பொருள் அப்படின்றத இந்த ரெண்டு மனிதர்களும் வேறு விதமாக ஏற்றுக்கொள்வார்கள், எடுத்துக்கொள்வார்கள். இதையே தான் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பொருள் அதனோடு சேர்ந்து அருள் அப்படின்றத ஏன் இங்கே சேர்த்து சொல்கிறாங்க? அப்போ பொருள்ன்றது என்ன? இயல்பாக காசு, பணம், துட்டு, மணி மணி அப்படின்றமே அதுவா? தங்கமா, வெள்ளியா, விலை உயர்ந்த மதிப்பு கொண்ட பொருட்களா? எதை அப்போ பொருள்னு சொல்கிறோம்? இந்த இரண்டு விதமான மனிதர்களுக்குள்ளேயே பொருள் அப்படின்றதுல வேறுபட்ட அர்த்தங்கள் இருக்கிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுன்னு ஒன்று இருக்குது, அந்த அறிவு காணக்கூடியதாக இருக்குது. நம்ம உடம்புல காணக்கூடியது எதுன்னு பகுப்பாய்வு செய்யணும். இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மெய்ப்பொருள் உபதேசத்தில் பாட்டுச்சித்தர் ஓம் சக்தி நாராயணசாமி ஐயா அவர்கள் பிறருக்கு உபதேசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சிவசெல்வராஜ் ஐயா தங்கஜோதி ஞானசபை கன்னியாகுமரி அவர் வழியில் வந்த அருளாளர்கள் யாருக்கு வேணாலும் எடுத்து சொல்லு, மெய்ப்பொருளை உபதேசம் கொடு, தீட்சை வாங்கிக்க காசு அவங்கக்கிட்ட. அதனால் நம்ம இங்கே வெளிப்படையாக சொல்லுகிறோம். இரண்டு இடத்துலையும் நம்ம மெய்ப்பொருள் உபதேசம் பெற்றதுனால ஒரு இடத்துல வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சத்தியம், இன்னொரு இடத்துல வெளிப்படுத்தினாலும் பரவாயில்லன்றதுனால ஒரு இடத்துல கட்டுப்பாடு, ஒரு இடத்துல விடுதலை. இப்போ இங்கே நம்ம இந்த வழிமுறையில் நம்ம உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போ பேசுகிறத. அப்போது பொருள்லையே சாதாரண பொருள் மெய்ப்பொருள் அப்படின்னு ஒன்று எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதை பொருள் அப்படின்னு சொன்னாவே ஞானிகள் பார்வையில் மெய்ப்பொருள் தான். லௌதிக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சராசரி மனிதனுடைய பார்வையில் செல்வ நிலை. அது உலோகமாக இருக்கலாம், காகிதமாக இருக்கலாம், நாணயங்களாக இருக்கலாம், மாறுபட்ட நாட்டினுடைய நாணயங்களாக கூட இருக்கலாம். இங்கே ரூபாயின்னு சொல்கிற மாதிரி யூஎஸில் டாலருன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அது பொருள். அந்த நாட்டுக்கு அது பொருள், இந்த நாட்டுக்கு இது பொருள். அதை வைத்துத்தானா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. இப்போ இந்த ஒரு கருத்தை ஆய்வு செய்வோம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை அப்படின்னும் போது எல்லாரும் இயல்பாக என்ன சொல்லுவாங்க, கையில் காசு இல்லாதவனுக்கு இந்த உலகத்தில் மதிப்பு இல்லை, அருள் சக்தியை பெருக்காதவனுக்கு மேல் உலகத்தில் ஈசனிடம் எந்த விதமான செல்வாக்கும் இல்லை அப்படின்றது தான் இயல்பாக அவர்கள் சொல்லிக்கொள்கிறார்கள். பொருளையும் அருளையும் இந்த பூமியிலேயே நம்ம கையாளலாம். பொருள் அப்படின்னு சொல்கிறது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஐப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போது சந்திர ரேகை அப்படின்ற தலைப்பில் நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் மெய்ப்பொருள்னா என்ன, பொருள்னா என்ன, உண்மையான பொருளினுடைய தன்மை என்ன அப்படின்றத பல வகையாக காண்பதாகவும் அறிவாகவும் இருப்பது எதுவோ அதுதான் பொருள் நம்ம சொல்லியிருக்கோம் வெளிப்படையாக. இதுக்கு மேலே எடுத்து சொல்ல முடியாது. அப்போது அந்த பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை. அப்போ இந்த உலகத்தை அவர்கள் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, காண முடியாது அப்படின்றத அறிஞ்சு கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாதுன்றதை நமக்கு தெரியுது. பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை, இருக்குது, ஆனால் அனுபவப்பட்டு வராத அளவுக்கு இருக்கும் அது. அருள் இல்லாருக்கு அந்த உலகம் இல்லை அப்படின்னும் போது வாழுகின்ற காலத்தில் தர்மங்கள் செய்து தான தவம் செய்து அருளை பெருக்கி கொள்ளாதவர்களுக்கு ஈசனிடம் அனுமதி இல்லை. அதெல்லாம் இதே உலகத்தில் தான். இகலோகம் பரலோகம் அப்படின்றது, இகபர சுகம் அப்படின்றது இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடியது உடலோடு. உயிர் விழிப்பு நிலையில் வந்து இறையோடு கலக்கின்ற பொழுது பரசுகம். இகசுகம் அப்படின்றது உடலோடு நம்மை சார்ந்தோர்கள் கிட்ட அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் நம்ம பதிவுகளாக எடுத்துக்கிறோம். புண்ணியம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா தெய்வ நிலையை அடையிறோம், சித்தர்கள் மார்க்கத்தில் சித்தகதியை அடையிறோம், சிவகதியை உணர்றோம். அப்போ அது இக பர சுகம் அப்படின்றத பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. அப்போ பொருள் அப்படின்றது ஒரு சராசரி மனிதனுக்கு செல்வமாகவும் ஞானிகளுக்கு மெய்ப்பொருளாகவும் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். புண்ணிய பலம் அதிகமாக பெற்றவனுக்கு பொருளும் சமமாக இருக்கும், அருளும் சமமாக இருக்கும். என்னங்க அது, ஞானிகள்லாம் வந்து பொருள் பற்றை வேண்டான்னு சொல்கிறாங்களே, பொருள் மீது ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னாக்கா, தனக்குன்னு பொருளை அதிகமாக தேவைக்கு அதிகமாக கேட்கின்ற பொழுது அது பற்றாக மாறுது. தன்னை சார்ந்தோர்களுக்குன்னு சொல்லும் போது பாதி அளவு தான் பற்றாக இருக்குது. தன்னை சாராத எவருக்காகினும் அந்த பொருளை நாம் சம்பாதித்து தானமாக கொடுக்கின்ற பொழுது, தர்மமாக கொடுக்கின்ற பொழுது அது பற்றிலேயே வராது. பற்றே இல்லைப்பா, அவனுக்கு காசு அப்படியே தீக்கடாச்சிட்டு போயிடுவாருப்பா அப்படின்றோம் இல்லையா? ஒருத்தர்கிட்ட 1000 ரூபாய் இருந்தால் தான் அவர் என்ன பண்ண முடியும், 1000 ரூபாய்க்கு தர்மம் செய்ய முடியும். இல்லை 1000 ரூபாய் இருந்தால் தான் தன் தேவைகளை அவர் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்போ பொருள் அப்படின்றது தேவைக்கு, அது பிறர் தேவைக்கா தன் தேவைக்கா அப்படின்றதுல தான் இங்கே வேறுபட்டு நிற்குது ஞானியினுடைய சிந்தனைக்கும் சராசரி மனிதனுடைய சிந்தைக்கும். இப்போ உதாரணத்துக்கு மகான் ஆறுமுக அரங்கமா தேசிகர் ஓங்காரக்குடிலாசான் 108 பேருக்கு திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் எனக்கு கொடுங்கப்பான்னு அகத்தியர்கிட்ட கேட்குறார். அதையே செய்ய முடியுமான அச்சத்தில் பிரார்த்தனை செய்து கேட்குறார். ஆனால் 1008 பேருக்கு அவர் திருமணம் செய்து வைக்கிறார். அந்த வல்லமை தனக்காக கேட்காமல் ஏழை எளிய மக்களின் துன்பம் துயரை நீக்குவதற்காக கேட்டதினால் இந்த வல்லமை கைகூடி நின்றது. இறை கொடுத்துச்சு, பொருளை அள்ளி அள்ளி கொடுத்துச்சு. அந்த பொருளை தன் தேவைக்கு இல்லாமல் பிறர் தேவைக்குன்னு கொடுத்ததுனால அருளை பல மடங்காக வாரி வாரி இறை கொடுத்தது, இயற்கையும் கொடுத்தது. அதுதான் சத்தியம். அப்போது தனக்கு முதல்ல நான் இந்த ஸ்கூலில் தான் சேர்ப்பேன், இங்கே ஃபீஸ் கம்மி, இந்த இடத்துல ஃபீஸே இல்லை, இந்த இடத்துல அதிகமான ஃபீஸு, அதெல்லாம் அவரவர்களுடைய குடும்ப சூழல். பள்ளியில் சேர்ப்பதை பொறுத்தே குடும்பத்தில் சண்டைகள் வரும். மனைவி இந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணுன்னுவாங்க, கணவன் இந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணுன்னுவாங்க. புரிதலில் குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் வருகின்ற அமைப்பு உண்டு. இப்போ பொருளை சார்ந்து பள்ளியை தேர்வு செய்கின்ற நபர்களுக்கு அப்போது குற்றம் பொருளில் வருது இல்லையா? ஆனால் மெய்ப்பொருளில் அது வராது. மெய்ப்பொருளை தொட்டவனுக்கு பொருள் ஒரு சாதாரண விஷயம், அற்ப விஷயம்னா அது காலில் கொட்டி கிடக்கும். நம்ம ஓங்காரக்குடிலாசானை போல அவர் இயல்பாக அமர்ந்து பற்று இல்லாமல் ஓம் அகத்தீசாய் நமன்ற நாமத்தை ஜபம் செய்தே பல கோடி மக்களுக்கு உதவிகள் செய்துள்ளார். லட்ச லட்ச மக்களுக்கு அன்னதானம் செய்துள்ளார். இப்பொழுது கூட அங்கே தர்ம பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளால் அது மாதிரி செய்ய முடியுதான்னா இல்லை. நம்ம ஒரு குடும்பஸ்தன், வேலைக்கு போகிறோம், மாத சம்பளம் வாங்குகிறோம், பதவியை தேடி போகிறோம், படிக்கிறோம், அதை வைத்து பொருளீட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கிறோம். நம்மளால் செய்ய முடியாத சாதனை தொடர்ந்து ஒரு 100 பேருக்கு டெய்லி சாப்பாடு நம்மளால் போட முடியுமானா முடியல. வீட்டில் இருக்கிறவங்களுக்கே முடியல. மாத சம்பளத்தில் ஏதாவது தேவைக்கு அதிகமாக இஎம்ஐ வாங்கிட்டோம்னாக்கா கட்ட முடியல, கஷ்டம் வந்தது. இவர் ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் செய்கிறாங்க பாரு. இப்போ அருளை தொட்டவனுக்கு பொருள் அடிமையாக இருக்கும், அதுதான் சத்தியம். அப்போ இதில் பற்றுன்றதை என்னென்னு நம்ம ஆய்வு செய்வோம். பற்று அப்படின்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார், தலகாணி வந்து நம்ம நைட்டில் தூங்கிறதுக்கு உதவிச்சு, தலைவலி இல்லாமல் படுக்கிறதுக்கு உதவிச்சு. அது நல்ல சுகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்ததுனால காலையில் தூங்கி எழுந்தவுடனே ஆஃபீஸுக்கு போகும்போதும் தலைகாணியை தலையிலேயே கட்டிக்கின்னு திரிவீங்களா அப்படின்னாக்கா, ஒரு சில பேர் காரில் போகும்போது கூட அந்த தலைகாணி வச்சுக்கின்னு தூங்கின்னு போகிறதுக்கு விருப்பப்படுறது, எங்கே போனாலும் அந்த பெட்ஷீட்டு எடுத்துகிட்டு போகிறது தன் தேவைக்கு. அப்போ அதுக்குண்டான இடத்த நம்ம ப்ரொவைட் பண்ணணும், அதற்குண்டான பாதுகாப்பை ப்ரொவைட் பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம செய்யணும். அப்போ எங்கே அந்த பொருளை நம்ம கையாளலாம், எங்கே கையாளக்கூடாதுன்ற யுக்தியை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் பற்றற்ற நிலை. தொடணும் தொடாமையும் இருக்கணும் அப்படின்ற அந்த சூட்சும குறிப்புகள் எதிர்காலத்தில் தேவைக்கு இயற்கையின் சட்டத்திற்கு உட்பட்டு நாம் பயன்படுத்துகிறோமோ அது பற்றற்ற நிலை. பற்று அப்படின்றது இயற்கை சட்டத்தை மீறி விரும்பிக்கிட்டே இருக்கிறது. மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வருது அப்படின்னாக்கா அதிலையே உன்னால் பிரம்மாண்டமாக வாழ முடியும். அதிலையே மாதம் ஒரு 30,000 உனக்கு மீறுது, செலவுகள் போக மீதி மீந்தது சேவிங்ஸ் தான். ஆனால் எனக்கு 2 லட்சம் வேணும் அப்படின்றது பற்று தான், அது மீறுது இல்லையா? அதற்காக உனக்கு இயற்கையே ப்ரொமோஷன் கொடுக்குதுனாக்கா ஓகே, அதுக்காக தனியாக படிக்கணும், அதுக்காக 8 மணி நேரம் வேலை செய்ததை 12 மணி நேரமாக மாற்றணும், நைட் ஷிஃப்ட் போகணும், பெரிய ஒர்க்லோடு அதிகமாக வருது, பணிச்சுமைகள் அதிகமாக இருக்குது, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு கூட நான் சம்பாதிப்பேன் அப்படின்னாக்கா, மன அழுத்தத்தை வந்தால் கூட தாங்கிக்கிட்டு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாக்கா, அது அப்போது பற்றுனால வருகின்ற மனச்சுமைகள். காசுக்காக தான் அந்த வேலையை அப்படி கடினப்பட்டு அப்போ செய்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இயல்பாக எல்லா மனிதனையும் போல் இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு செய்கின்ற செயலில் வருகின்ற வருமானம் பற்று அல்ல. ஒருத்தர் டாக்டராக இருக்கிறாரு, ஒருத்தர் பியூனாக இருக்கிறாரு, அவரவர்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல் அவர்களுடைய குடும்பத்தை நடத்தி கொள்கிறார்கள். அதெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய நிலையில். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகார நிலையில் இருக்கின்ற பொழுது ஏழைகளை மட்டம் தட்டி பேசுவது. உதாரணத்துக்கு ஒரு பியூன் இருக்கிறார், நல்ல ஒரு அருளாளர். அவர் என்ன கூப்பிடுவார்னாக்கா, அண்ணா ராமசாமி அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா அப்படின்னுவார். வயது பக்குவப்பட்ட சின்ன வயதில் இருக்கக்கூடிய அதிகாரி கூட அண்ணா ராமசாமி என்ன சாப்பிட்டீங்களா? இதே ஆணவ அகங்காரத்தில் செல்வநிலை செருக்கில் இருக்கிற ஒருத்தன், ராமசாமி சாப்பிட்டீங்க பாப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணன்ற அந்த வார்த்தை, அந்த அகங்கார தோனி இதில் வேறுபட்டு நிற்கும். அப்போது பொருள் பற்று அப்படின்றத புரிஞ்சுக்கணும், அருள் பற்று அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நான் மட்டுமே அருளை சம்பாதிக்கணும். ஒரு ஞானி தான் முக்தி அடைந்தால் போதும், அந்த உலகம் எப்படி போனாலும் போகட்டும்னு நினச்சானாக்கா அதுவும் பற்று தான். பொருள் பற்று அப்படின்றது அருள் பற்றியும் சேர்த்து தான் சொல்லும். பொருள் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைபொருள் அப்படின்றது அருள், மறைபொருள் அது, மெய்ப்பொருள் அது. அப்போ அந்த அருள் மீது பற்று இருக்குது ஒருத்தனுக்கு, நான் சித்தனாகணும். ஒரு சீடனை உருவாக்காமல் மாண்டு போன ஒரு குரு வந்து மலட்டு குருன்னு பேர். அவருக்கு பல பிறவிகள், பிறவிதோறும் அவருக்கு வாய்ப்பு இறைவன் என்ன கொடுப்பார், கற்றுக்கொடு, இப்பயாவது கற்றுக்கொடு, 1000 பேரை உருவாக்குன்னு சொல்லுவாங்க தெய்வங்கள். அது செய்யலைன்னாக்கா மீண்டும் மீண்டும் பிறவிதான். பொருள் அதே மாதிரி சம்பாரித்து அதை பிறருக்கு கொடுக்காம தான் மட்டும் அனுபவிச்சுட்டு இருந்தால் அதுவும் என்னது, பிறவியை வழங்கும். அப்போது அருளையும் பொருளையும் சமமாக கையாளக்கூடிய வித்தை சூட்சுமத்தை தெரிந்தவர்கள் தான் ஞானிகள். அப்போ பொருள் பற்று அப்படின்றது தனக்கு இது போதுன்ற எல்லையில இருந்து, ஆனால் தன்னை சார்ந்தோர்களுக்கு, மனைவிக்கு, தாய் தந்தைக்கு, குழந்தைக்கு, அவர்கள் அறியாமல் புரியாமல் இருந்தால் கூட அவங்களுடைய தன்மைக்கு ஒப்ப அவர்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்துவிட்டு தான் ஒருவர் எந்த பற்றும் இல்லாமல் வாழ்கிறார் என்றால் அவரை வந்து நம்ம குறை சொல்கிறதுக்கு யோகிதை இல்லை. ஏன்னாக்கா அவங்க மனைவிக்கு வந்து ஏன் 10 புடவை வச்சுட்ருக்கே ஒன்று வாங்காத அப்படின்னாக்கா அதுவே ஒரு சண்டையாக போய் நிற்கும். இவர் எப்பயுமே இப்படி தான். குழந்தைங்களுக்கு அதே மாதிரி ஏதாவது கேட்குறாங்க, வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க, இதெல்லாம் இப்போ தேவையற்றதுன்னு சொல்ல முடியல. ஒரே பொருளே வந்து 100 ரூபாயிலையும் கிடைக்கும், 1000 ரூபாயிலையும் கிடைக்கும். அவங்க 1000 ரூபாயில கேட்குறாங்க, காசு இருக்குது ஆனால் வாங்கி கொடுக்க முடியல, கஞ்சன்னு சொல்கிறாங்க. தன்னை தான் எப்படி ஒன்றாலும் இயக்கி கொள்ளலாம். தன்னை சார்ந்தோர்களுக்கு தேவைக்காக அவர்களை நம்ம திருத்த முடியாது, மாற்ற முடியாது. அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வது ஒரு மனிதனுடைய கடமை. ஆனால் தான் அப்பேற்பட்ட சூழல்லையும் பொருள் இருந்தும் எனக்கு இயல்பான வாழ்க்கை போதும் வாழுகின்றவன் பற்றற்ற வாழ்க்கை தான், பொருள் பற்றற்ற வாழ்க்கை தான். அருள் பற்றற்ற வாழ்க்கை அப்படின்னாக்கா ஆண்டவன் நமக்கு கொடுக்கும்போது கொடுக்கட்டும், நமக்கு தெரிஞ்சது அடுத்தவங்களுக்கு சொல்லி தருவோன்ற அந்த செயல்பாட்டில் இருக்கிறவன் அருள் பற்றற்று இருப்பவன் தான். அப்போ பொருள் அப்படின்றது செல்வத்தையும் குறிக்கிறது, மெய்ப்பொருளாகிய அறிவு நிலை ஆன்மீக அருள் நிலையையும் குறிக்கிறது. அப்போ பொருள் பற்று அப்படின்றது செல்வத்தின் மீது வைக்கின்ற பற்றும் பொருள் பற்று தான், அருளின் மீது வைக்கின்ற பற்றும் பொருள் பற்று தான். அது எப்படிங்க அருள் செல்வன்னும் போது கண்ணில் நம்ம பார்க்குறோம், அருள்னும் போது கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னும் போது அது மறைபொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அருளை மறைபொருளாக இருந்து இயக்குவது, விதியாக இருந்து செயல்படுவது புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது ரெண்டுத்துலேயுமே பற்று இல்லாத வாழணும் அப்படின்றது எது பொருள் பற்று எது அப்படின்னாக்கா அருள் விஷயத்திலேயோ இல்லை செல்வ விஷயத்திலேயோ பொருள் விஷயத்திலேயோ மெய்ப்பொருள் விஷயத்திலேயோ அதீதமான தன் சுயநலத்தை திணித்து வாழுவது அப்படின்றது பொருள் பற்றுல வரும். பிறருக்காக அதை நம்ம என்ன பண்ணுறோம், தியாகம் செய்கிறோம், கொடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு பேர் என்னது, பொருள் பற்று அல்லாத மேன்மையான உயர் வாழ்வு, அற வாழ்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பொருள் பற்று தெளிவாக நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதை இன்னும் நுணுக்கமாக நுட்பமாக சிந்தித்து பாருங்கள். ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, தவவான்களே, நல்ல ஒரு ஞானம் சித்திக்க ஆசான் அகத்தியர் அருள் புரியட்டும். இந்த அருளையும் செல்வத்தையும் பொருளையும் மெய்ப்பொருளையும் நாம் நல்விதம் கையாண்டு மெய்ஞானியாக மாறுவதற்கு ஆசான் அகத்தீச மகரிஷி நமக்கு துணையாக நிற்கட்டும் என்று சங்கல்பம் செய்து இந்த உரையை நான் நிறைவு செய்துகிறேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.